ஜோதிட செய்திகள் அன்பர்களுக்கு வணக்கம். என் தாய் தந்தை, என் குருநாதர் திருப்பூர் ஜி கே ஐயா மற்ற குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி இந்த பதிவிடுகிறேன். இன்றைய பதிவில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஒருவர் பிறந்த ஜாதகத்தில் மகம் நட்சத்திரம் அவயோகி நட்சத்திரமாகவோ அல்லது முடக்கு நட்சத்திரமாகவோ இருந்து ஒரு கிரகம் தசா புத்தி நடத்துது அப்படின்னு சொன்னால் அதனோட கெடுபலன்கள் குறைக்க சங்கர நாராயணன் படத்தை வீட்டில் வச்சு வழிபட்டு வரலாம். மேலும் மேட்டுப்பாளையம் வனபத்திரகாளியம்மன் கோவில் மற்றும் கும்பகோணம் பட்டீஸ்வரம் துர்க்கை அம்மன் கோவில் சென்று வழிபட்டு வருவது சிறப்பு. இது எப்பொழுது வழிபடணும் அப்படின்னு சொன்னால் மகம் நட்சத்திரத்தை அன்று வழிபட வேண்டும். நன்றி, வணக்கம்.